ஓம் நமச்சிவாய. அகண்ட பாரதத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தஞ்சாவூர் மாவட்டம் நேமம் ஊராட்சியில் திருநியமம் ஆயிரத்தளி மகாதேவர் காலாபிடாரணேஸ்வரர் சிவலிங்கத்தையும் மாகாளத்து காலாபிடாரி கோயிலையும் கோட்டையும் அமைத்தவர்தான் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன். அவர் வைத்து வணங்கிய சிவலிங்கங்களெல்லாம் இன்றைக்கு பராமரிப்பின்றி கவனிப்பாரின்றி ஆங்காங்கே வயல்வெளியிலே இருக்கின்றன. ஆயிரத்தெட்டு லிங்கங்களும் பலமானேரி உடப்பிலே போட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றன. அத்தகைய பெருமைமிக்க நம்முடைய ஆன்மீக தலம், நம்முடைய பெரும்பாட்டன் வணங்கிய சிவலிங்கம் இன்றைக்கு வழிபாடின்றி பூஜையின்றி அங்கே இருக்கின்றது. இந்த ஆலயம் மீண்டும் கட்டப்பட வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நேமத்திற்கு வந்திருந்து மகா சிவராத்திரியிலே இந்த சிவலிங்கத்தை வணங்குங்கள். வர முடியாதவர்கள் இல்லத்திலே விளக்கேற்றி இந்த ஆலயமும் கோட்டையும் மீண்டும் கட்டப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் நமச்சிவாய.